ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இது வரைக்கும் நம்ம நாச்சியார் திருமொழியில் ஒன்பது பதிகங்களை அதில் வர எட்டு பாசுரங்களை பார்த்துருக்கோம். ஒன்பதாம் பதிகமான சிந்தூர செம்பொடி, அதில் எட்டு பாசுரங்களை முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ செஷனில் ஒன்பதாவது பாசுரம் பத்தாவது பாசுரம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி இதில் ஒன்பதாவது பாசுரம் பாருங்க. கோங்கு அலரும் பொழில் மாலிருஞ்சோலையில் கொன்றைகள் மேல் தூங்கு பொன் மாலைகளோடு உடனாய் நின்று தூங்குகின்றேன். பூங்கொள் திருமுகத்து மடுத்து ஊதிய சங்கு ஒலியும் சார்ங்க வில் நான் ஒலியும் தலை பெய்வது எஞ்சான்று எஞ்ஞான்று கொலோ. அதாவது இதில் என்ன பண்ணுறா, கோங்கு அலரும் பொழில், அதாவது இந்த கோங்கு என்ற ம பெரிய பெரிய மரங்கள், அந்த மலர்கள், அந்த மரத்தில் பெரிய பெரிய பூக்கள் இருக்கும். அது அந்த பூ சோலைகளை கொண்ட திருமாலிருஞ்சோலையில் கொன்றை மரங்களும் இருக்கும். அந்த கொன்றை மரங்கள் மேல் தூங்குகின்ற பொன் மாலைகள், அந்த பூக்கள் எல்லாம் எப்படி இருக்கும், மாலைன்றது இந்த இடத்துல பூ, அது ஏதோ மாதிரி கோல்டன் கலர்ல இருக்குமா, மஞ்சள் கலர்ல அந்த பூவு. அந்த பூ அந்த மாதிரி அந்த பூ வந்து யூஸே கிடையாது அந்த பூ, ஆனால் மரமாக ஒசரமாக இருக்கும். அந் அந்த மாதிரி அந்த பூக்கள் மாதிரி நானும் இன்னைக்கு வேஸ்ட்டாக போயிருக்கேன். உடனே நின்று தூங்குகின்றேன். நானும் சும்மா தூங்குற மாதிரி அந்த பூ வேஸ்டாகாம நானும் இன்னைக்கு வேஸ்ட்டாக இருக்கேன். பூங்கல் திருமுகத்து, அதாவது அழகு கொண்ட அந்த அழகா திருமாலை தன்கிட்ட வச்சிருக்கானே அவன், அவன்கிட்ட ஒரு சங்கு இருக்குது. அந்த சங்கினுடைய ஓசையும், அவன்கிட்ட வில்லு இருக்கு, சாரங்கம்னு ஒரு வில்லு, அதனுடைய ஓசையும், அதனுடைய ஒலி ஓசை, அதனுடைய அழகு, இதனுடைய சத்தம், இதையும் என் அருகில் வந்து எப்பொழுது வரும், நான் அதை கேட்க மாட்டேனா? அங்க அந்த திருமால் ம அந்த மார்பில் இருக்கிற அந்த திருமகள் மட்டும் கேட்கிறாளே, நான் அதை கேட்கக்கூடாதா அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல சொல்றா. கோங்கு அலரும் பொழில் மாலிருஞ்சோலை கொன்றைகள் மேல் தூங்கு பொன் மாலைகளோடு உடனாய் நின்று தூங்குகின்றேன். பூங்கொள் திருமுகத்து மடுத்து ஊதிய சங்கு ஒலியும் சார்ங்க வில் நான் ஒலியும் தலை பெய்வது எஞ்ஞான்று கொலோ அப்படின்னு சொல்றா. எப்படி அந்த சங்கினுடைய ஒலி, வில்லினுடைய அதனுடைய ஒளி, இந்த ஒளி வேற, அந்த இது சின்ன அலி, இது பெரிய அலி, அந்த ரெண்டுத்தையும் என்கிட்ட வராதா, நான் அதை கேட்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்றான். கோங்கலரும் பொழில் மாலிருஞ்சோலையில் கொன்றைகள் மேல் தூங்கு பொன் மாலைகளோடு உடனாய் நின்று தூங்குகின்றேன். அந்த கொன்றை மேல மரத்து மேல இருக்கிற அந்த பூவை போல நான் இன்னைக்கு யூஸ் இல்லாம இருக்கேன். பூங்கல் திருமுகத்து மடுத்து ஊதிய சிங்க ஒலி சங்கு ஒலியும் சாருங்கவில் நான் ஒலியும் தலை பெய்வது எஞ்ஞான்று கொலோ அப்படின்னு சொல்றா. இது அடுத்த பத்தாவது பாசுரம். சந்தோடு காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்திடியும் சிலம்பாறு உடை மாலிருஞ்சோலை நின்ற சுந்தரனை சுரும்பு ஆர்குழல் கோதை தொகுத்து உரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமாலடி சேர்வார்களே அப்படின்னு சொல்றா. அதாவது சந்தோடு காரகிலும் சுமந்து சந்தனக்கட்டை, கரிய அகில் கட்டைகளை இதெல்லாம் சுமந்துட்டு வரதான் எது அந்த சிலம்பாறு நூப்புற கங்கை. பெருமாளுடைய காலிலிருந்து அந்த பிரம்மன் பண்ண அந்த அபிஷேகம், அந்த திருமஞ்சன தீர்த்தம் தான் இன்னைக்கு அந்த நூப்புற கங்கையா. நூப்புறனாலே கொலுசுன்னு அர்த்தம். அந்த கொலுசு வழியா பெருமாளுடைய சிலம்பு வழியா பட்டு இந்த பூமிக்கு திருமாலிருஞ்சோலை வந்திருக்கான். அதான் சிலம்பாறுன்னு சொல்லுவா. அந்த அந்த இடத்துல இந்த சந்தனக்கட்டை, கரிய அகில் மரங்கள் இதெல்லாம் அடிச்சுண்டு அந்த கரை ஓரமா ஒதுங்கி இருக்குதாம். எந்த இடத்துக்கிட்ட? சிலம்பாறு என்ற அந்த கங்கை கிட்ட, சிலம்பாறு கங்கை. மாலிருஞ்சின்ற சோலை நின்ற சுந்தரனை. அந்த சிலம்பாறு எங்க இருக்குது? திருமாலிருஞ்சோலையில இருக்குது. திருமாலிருஞ்சோலை யாரு இருக்கா? சுந்தரன், சுந்தரபாகு, சுந்தர தோளுடையவன் அவர் இருக்கிறார். கரும்பு ஆர்குழல் வண்டுகள் சூழக்கூடிய கூந்தலை உடைய இந்த கோதை தொகுத்து உரைத்த இந்த கோதை சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லார். இந்த பத்து பாசுரங்களை சொல்லியிருக்கனே அவளாம் திருமாலடி சேர்வர்களே. பெருமாளடியே எப்பொழுதுமே இருப்பாவா. இன்னைக்கு இல்ல, அவ எந்த காலகட்டத்துல போறாளோ அந்த காலகட்டத்துல. இன்னைக்கே இந்த பாசுரம் படிக்கிறதால யாரும் போயிட மாட்டான். இப்போதைக்கு எல்லாம் பேங்க் டெபாசிட் மாதிரி சேர்த்து வைக்கணும். நம்ம போற காலத்துல நம்ம கூட இந்த டெபாசிட்லாம் வரும். நம்ம நம்மளுடைய சொத்தோ நம்ம நகைகளோ நம்ம வீடோ வராது. இந்த மாதிரி பாசுரங்கள் ப சொல்லி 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 நம்ம என்ன புண்ணியங்கள்லாம் சேர்த்தோமோ அதுதான் நம்ம கூட வரப்போகுது. அதனாலதான் நம்ம இப்போ அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நமோ நாராயணா, அதை தான் இங்க அவ சொல்லியிருக்கா. அதனால நம்ம சந்தோடு சந்தோடு காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்திடியும் சிலம்பாறு உடை மாலிருஞ்சோலை நின்ற சுந்தரனை கரும்பு ஆர்குழல் கோதை தொகுத்துரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமாலடி சேர்வார்களே. எவ்வளோ ஒரு அழகான பாசுரம் பாருங்க. இதெல்லாம் நம்ம ஆத்து குழந்தைங்களுக்கு நம்ம திரும்பி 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 ப்ராக்டிஸ் பண்ணுறதால நம்ம ஆத்துக்கும் நல்லது நடக்கும், நம்மளுடைய சுற்றி இருக்கிறவாளுக்கும் நல்லது இருக்கும், நம்ம மனசில் இருக்கிற எந்த கிளேசங்களும் போயிடும். அதால் நம்பிக்கையோட பெருமாள் கிட்ட இருந்தது செய்வாரா மாட்டாரா எந்த டவுட்டே வேண்டாம், செய்வார். அது மட்டுமே, அந்த நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு நம்பிக்கையாக இருக்கணும். இதை மட்டும் சொல்லிட்டு இந்த பாசுரங்களை நம்ம அனுதினமும் அனுசந்திப்போம். நன்றி, வணக்கம். Malathi Raghavan, Kanchipuram.